மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா குடும்ப வாழ்க்கை கிடைக்காம போகிறது இது ஏன் நம்மளுக்கு சொல்கிறது தெரியுமா நான் டீட்டெயிலாக பேசல பெஸ்ட் உங்களுக்கு அமெரிக்கன்ஸ் இந்த இடத்துக்கு போய்ட்டும் லைஃப்பில் ரியல் இன்ட்ரெஸ்ட் அவங்க அடைய மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு நான் சொல்கிற ரசூலாக சொல்கிறாங்க உங்களில் அதாவது சிறந்த பொம்பளை யார் சிறந்த பொம்பளை யார் என்று ஒரு கொஷன் கேட்டால் யாரை சொல்லுவீங்க யார் சிறந்த பெண் சொல்ல தொழுது தகஜ தொழுது நோம்பு பிடிச்சி ஹை யார் சிறந்த பெண் அப்படின்னு கேக்குற என்ன பதில் கொடுக்கறாங்க தெரியுமா உங்க கணவன் வர்ற நேரம் வீட்டுக்கு வர்ற நேரம் இசா நபர்த்த இளைஞ சர்றத்துக்கு எந்த பெண்ணுக்கு மகிழ்வ மகிழ்ச்சியை கொடுக்கணும் ஓ கணவனுக்கு அவதான் பெஸ்ட் பொம்பளை ஓ இசா அமரத்துக்கு அவர் உங்களுக்கு ஏவினா அத்தா அத்துக்கு கட்டுப்பட முடியும் அதுதான் பெஸ்ட் நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா பெண்கள் தன் கணவனுக்காக வேண்டி முழுக்க தன்னை ரெடி பண்ணி இருக்கிறதா சிரிப்பு காட்டுறா ஹஸ்பண்ட் வந்த போற கூச்சம் காட்டுறது இல்ல இல்லைங்களா அவருக்கு ஏதோ இன்றைக்கு ஒரு ஏதாவது ஒன்று சொல்லி வச்சுட்டு ஏதோ ஒன்று வச்சு அவருக்கு வரக்காட்டி இருந்துட்டு தெரியுமா ஜோக்கு அந்த சிரிப்பு சொல்ல சொல்ல இதா இத அவர் உங்களுக்கு இதா நவர்த்த இலையா அவளை பார்க்கிற நேரம் பேசுற நேரம் என்று சொல்லல பார்க்கிற நேரம் சர்றத்துக்கு அவ சந்தோஷப்படுவா சந்தோஷப்படுத்துவ எப்படி ஒரு ஆணுக்கு தண்ட மனைவி அழகா இருந்தா அவருக்கு அந்த சந்தோஷம் வரும் ரசூல மனைவி ரசூலா புரிஞ்சிருந்தாங்க ஆயிஷா ரதில ஒரு செய்தி உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு இடத்துல வரப்போக்கில் ஆயுஷா நெக்லஸ் காணமாக்கிட்டாங்க நெக்லஸ்ல அது மாலை எமன் நாட்டு செய்யப்பட்ட அஸ்மா பின் அஸ்மா பின் தபி அவங்களோட தாத்தாட தாத்தாண்டா உம்மா ரெண்டு வாப்பம் உண்டு அவங்க தாத்தாட மாலையை கொண்டுட்டு போறாங்க எங்க கொண்டு போறாங்க கல்யாணத்துக்கா இல்ல பனு போர் ஒன்பது நாள் தூரம் ரசூலோட போருக்கு போற தண்டை மனைவி எதுக்கு டாக்டர் மாளிகை கேட்டுட்டு போறாங்கன்னா சிம்பிள் அப்படி போயிடலாம் டூர் போயிடாது என்ன ரசூலுல்லா ஒரு சீட்டு குலுக்கி போடுவாங்க யாரு பேர் போகுதோ யாரு பேர் வருவதோ அந்த பெண்ணுக்கு அவ்வளோ இதா இருக்கு ஹஸ்பண்டோட ஒரு இது போறது ஜிஹாதுக்கு ஆனா கல்யாண வீட்டுக்கு போறதை விட சந்தோஷம் போற கிடைக்கிற வாய்ப்பு அந்த பேரியா பார்ப்போம் போற ஆயிஷா ரதையிலானவங்க இப்படி பண்ணிடுறாங்க அந்த இடத்துல மாலை காணம் போனது உங்களுக்கு தெரியும் நான் உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன் ஏன் அந்த ஹதீஸ பாத்தீங்கன்னா ஹிஜாப் சட்டத்துக்கு பிறகு வந்த செய்தி ஆயிஷா நாய் முழு பிளாக் டோட்டலி பிளாக் ரசூல் சல்லா சில ரெண்டு மனைவிமார்களுக்கு முகம் எல்லாமே மறைக்கணும் அது ரசூலோட மனைவிமார்களுக்குள்ளே ஸ்பெஷல் சட்டம் ஸ்பெஷல் சட்டம் அவங்க ஃபுல்லி கவர் பண்ண வேண்டியது அப்ப ஏன் அஸ்மாரதாண்டி இதை எடுத்தாங்க இது காணாம போச்சு உங்களுக்கு தெரியும் சஃபான் பின் மாத்தல ஒரு தோழரோட சேர்த்து பேசின ஒரு கதை வந்துச்சு நான் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு ஏன் போட்டாங்க என்ன காரணம் ஜியாதுக்கு போற நேரம் ரசூலுல்லாவோட தனிமையில் இருக்க போக்கலாம் அவங்க பெஸ்டா அழகா இருக்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இஸ்லாம் சொல்லுது பொம்பளைக்கு மேக்கப் பண்ண வாங்க முழு உணர்வும் கீழே பெண்களே நீங்க அழகா உடுக்க வேண்டாம் உங்களோட சைக்காலஜியே அழகா ட்ரெஸ் பண்றது அழகா உடுக்கிறது இஸ்லாம் சொல்லுது முன்னாடி இல்லை உங்க கணவர் முன்னாடி இன்னைக்கு டாக்டர்கிட்ட போற நேரம் வெளியில ஒரு போற நேரம் அவ பார்த்தா ஹஸ்பண்ட் இது என் வைஃபான்னு பாக்குற அளவுக்கு அப்போலாம் ஃபங்க்ஷனுக்கு போய்தான் அதிகமான நேரம் பாக்குற அளவுக்கு மாறி இருக்குது ஏன்னா சைக்காலஜிக்கலி நடந்த பிரச்சனை இன்னைக்கு ஹஸ்பண்ட் மக்கள் வீட்டுல இருக்க போகல அதே ட்ரெஸ்ஸோட நாத்தத்தோட இருப்பாங்க ஹஸ்பண்டும் அப்படிதான் இவர் பத்து நாளைக்கு அதே சாரம் காய போட்டு காய போட்டு கொடுக்குறாரோ அவங்க எட்டு நாளைக்கு அதே கவம் ரெண்டு பேருக்கும் வெளியிலேருந்து வந்தவனுக்கு வழங்குது எனக்கு கொஞ்சம் தலை சுத்துது அசிட் அடிக்கிறதை விட அவ்வளவு கட்டுமையான பாதிப்பு ஏன் வீட்டுக்குள்ள ட்ரெஸ் பண்ண சொல்லி இஸ்லாம் சொல்லுது இஸ்லாம் என்றைக்கும் அதை தடுக்கல இஸ்லாம் அதை நீங்க கிளியரா போய் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு கணவன் மனைவிக்கிற சொல்லிஷா இஷாக்கு பிறகு என்ன வேலை வீட்டுக்கு அவங்கள வீட்டுக்கு போகணும் இஷாக்கு பிறகு வீணான பேச்சு கிடவுல ஏண்டா அது அவரை தண்டிச்சுதான் சொல்லுது மகன் வந்து திடீரென்று உமா இடத்துக்கு வரையலாது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற இடத்துக்கு புள்ள வர புள்ள சலாம் சொல்லணுமான டைம் ஒன்று இருக்குது இது அந்த டைம் பாதல் இஷா ஸோ எவ்வளவோ இஸ்லாம் சொல்லி தருகுது நாங்க ட்ரெஸ் பண்றது மத்தவங்க அடுத்த பக்கம் செய்யறாங்க ரோட்ல போக்குல ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம் இட்ஸ் ராங் இஸ்லாம் சொல்லுது நோ நீங்க டாட்டல மறைச்சிட்டு உங்க ஹஸ்பண்ட் முன்னாடி மேக்ஸிமம் இன்றைக்குள்ள மாடர்ன் லெவல்ல நீங்க இருந்தீங்கடா உங்களோட சைக்காலஜிக்கல்லி நீங்க அமைதி நீங்க ஓகே நீங்க அந்த இடத்துல ஒரு பெரிய பாண்டிங் வரும் ரியல் சந்தோஷம் உலகத்துல உருவாகும் நீங்க நினைக்கிறீங்க பெரிய பெரிய ஹோட்டல் கட்டி வச்சிருக்காங்க பெரிய பெரிய பில்டிங்ஸ் கட்டி வச்சிருக்காங்க அங்கெல்லாம் பிசினஸ் மீட்டிங் முடிஞ்சு வந்து தூங்குறதுக்கு வச்சிருக்காங்க நோ நிறைய இடங்கள்ல பெரிய பில்டிங்ஸ் நீங்க பாத்தீங்கண்டா அதுல அதிகமான ரூம்கள் விபச்சாரம் நடக்கு மனுஷனுக்கு எல்லா பணமும் கிடைச்ச பிறகு ஒரு சுகம் தேவைப்படும் ஆனால் அவன் இன்னொரு பொம்பளையோட அசிங்கமா எடுப்படுற நேரம் அவன் கல்பு திருப்தி காணாது அவன் மோசத்துல இருக்கிறான் என்னமோ உணர்வு திருறான் அவனோட கல்பு குத்து அவன் நோய்க்கப்பட்ட அந்த பில்டிங்ஸ்ல அவ்வளவு டாலர்ஸ் கணக்குல பே பண்ணிட்டு அவங்க அந்த இல்லரை இது பண்ண பாக்குறாங்க